அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சென்ற காணொளியில் குறிஞ்சிப்பாட்டு பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். சென்ற காணொளியில் தலைவியும் தோழியும் சுனையில் நீராடிய செய்தியினை பார்த்தோம். அதன் பிறகு சுனை நீராடிய பிறகு அவர்கள் பாறை இடுக்குகளின் வழியே மேலேறி பாறைகளிலிருந்து அழகிய காட்சியை காணும் பொழுது அங்கு நிறைய பூக்கள் பூத்திருப்பதை காண்கிறார்கள். அதை பறித்து கொள்வதற்காக போகிறார்கள். அந்த பூக்களின் எத்தனை வகை இருந்தது அப்படிங்கிறத இந்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். கபிலர் குறிஞ்சி நிலத்தில் உள்ள மலர்களின் எண்ணிக்கை தொண்ணூறுக்கும் நூறுக்கும் மேல் இருந்துள்ளதை குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் தொண்ணூற்றி ஒன்பது வகைகளை குறிப்பிடுவதாக காணப்படுகிறது. சரி, பாடல் வரிகளை பார்க்கலாம். தொண்ணூற்றி சாரி மன்னிக்கவும் அறுபத்தி நான்காவது வரிகளிலிருந்து நம்ம இப்போ பார்க்கலாம். வல்இதழ் ஒன் செங்காந்தள் ஆம்பல் அனிச்சம் தன்கய குவளை குறிஞ்சி வெச்சி செங்கோடு வேரி தேமா மணிசிகை உரிது நாறு அவிழ் தொத்து ஊழ்ந்தூள் கூவிளம் எரிபுரை எருளம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை வான் பூங்குடசம் போன்ற தொண்ணூற்றி ஒன்பது வகை பூக்களை கூறுகிறார். அவை என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தனித்தனியாக இங்கே பார்க்கலாம். அரக்கை விரித்தாற்போல் உள்ள பருத்த அழகிய மலை எருக்கம்பூவுடன் பிற மலர்களின் அழகிலும் மயங்கியதால் விருப்பத்துடன் திரிந்து அவற்றை பறித்து மழை பெய்து கழுவிய அகன்ற பாறையில் குவித்தார்கள் அப்படிங்கிறது மாதிரி மேற்கண்ட வரிகள் நமக்கு விளக்குகிறது. இந்த மலர்கள் எது எது அப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, பெரிய இதழை உடைய பூக்களாக இருந்தது. அது வந்து செங்காந்தள், ஆம்பல், அனிச்சம், குளிர்ந்த குளத்தின் குவளை, குறிஞ்சி, வெச்சி, செங்கோடு வேரி, தேமா, மணிசிகை, தனக்கு உரிதாக நாறும் விரிந்த கொத்துக்களையுடைய உடைய ஓழ்ந்தூள் கூவிளம், தீயை போன்ற எருளம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, வான் பூங்குடசம், எருவை, செருவிளை, மணிப்பூங்கருவிளை, பயணி, வாணி, பல முத்துக்களையுடைய குரவம் பசும்பிடி வகுளம் பல கொத்துக்களையுடைய காயா விரிந்த வேராகிய ஆவிரை வேரல் சூரல் பூளை குறுநறுங்கண்ணி குறுகிளை மருதம் கோங்கம் போங்கம் திலகம் தேனின் மணத்தையுடைய பாதிரி செருத்தி அதிரல் குளிர்ச்சியுடைய செண்பகம் கரந்தை குளவி நறுமணம் கமழும் மா தில்லை பாலை பாறைகளில் படர்ந்த குல்லை பிடவம் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீண்ட நறுமணமான நெய்தல் தாழை தளவம் முள்ளுடைய காம்பையுடைய தாமரை ஞாழல் மௌவல் குளிர்ந்த கொகுடி சேடல் செம்மல் சிறு செங்குரளி கோடல் கைதை கொங்கு நறுவளை காஞ்சி மணி குழைக்கல் கமழ் நெய்தல் பாங்கர் மராம் பல கைகளை உடைய தனக்கம் ஈங்கை இலவம் தொங்கும் கொத்துக்களையுடைய கொன்றை அமராத்தி நெடுங்கொடி அவரை பகன்றை பலாசம் பல பூக்களையுடைய பிண்டி சிந்துவாரம் தும்பை துழாய் சுடர்பூந்தோன்றி நந்தி நறவம் நறும் கனகம் பாரம் பீரம் பைங்குறுக்கத்தி ஆரம் கால்வை கடியிரும்புன்னை நரந்தம் நாகம் கருமையான பெரிய குருத்தும் வேங்கையும் பிறவும் இன்னும் பிறவும் அப்படின்னு தொண்ணூற்றி ஒன்பது வகை பூக்களையும் இன்னும் அந்த குறிஞ்சி நிலத்தில் பூக்கள் உள்ளது என்று கபிலர் குறிப்பிடுவதாக மேற்கண்ட பூக்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுகிறார். மீ மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த வரிகளில் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.